அடிப்படையாக கொண்டு மாண்புமிகு அண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவருடைய எழு எழுபத்தி ஓராவது பிறந்தநாளை முன்னிட்டு கழக சிந்தனையோடு ரத்தத்தின் ரத்தமே என்ற பெயரில் ஏற்பாடு செய்யப்பட்டு தமிழகம் முழுவதும் அனைத்து கழக அமைப்பு ரீதியான மாவட்டங்கள் நடைபெறக்கூடிய இந்த இரத்த தான முகாமை துவக்கி வைப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இந்தியாவின் முக்கிய சுற்றுலா தலமான காஷ்மீர் மாநிலத்தில் பகல்காம் பகுதியில் இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பாகிஸ்தான் தீவிரவாதிகளால் இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் கண்மூடித்தனமாக சுட்டுக் கொல்லப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று பாகிஸ்தானில் உள்ள ஒன்பது தீவிரவாதிகள் முகாமை வான்வழி தாக்குதல் மூலமாக இந்தியா குண்டோடு அழித்து அதன் தொடர்ச்சியாக இந்தியா பாகிஸ்தான் போர் கடுமையாக நடைபெற்று வருகிறது. உலக நாடுகள் வியக்கும் வண்ணம் போர் தந்திரங்களை ராணுவ நடவடிக்கைகளையும் பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடிஜி அவர்கள் எடுத்து நமது நாட்டின் இறையாண்மையையும் காக்க பாகிஸ்தான் மீது கடுமையான நடவடிக்கையை எடுத்து வருவது மிகவும் போற்றுதலுக்குரியதாக ஒன்றாகும். இந்த யுத்தத்தில் இந்திய மக்களை காக்க போர்க்களத்தில் பணியாற்றி வரும் முப்படை வீரர்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து இப்போரில் வீரமடைந்த வீர மரணமடைந்த ராணுவ வீரர் வீரர்களுக்கு வீர வணக்கத்தை அந்த எடப்பாடியார் பிறந்த நாளிலே கழகத்தின் சார்பாக மக்களின் சார்பாக உரித்தாக்குகிறேன். மாண்புமிகு எடப்பாடி அவர்கள் பாரத பிரதமர் மாண்புமிகு மோடிஜி அவர்களின் ராணுவ நடவடிக்கையை வரவேற்று பாராட்டி அறிக்கை வெளியிட்டுள்ளார். அந்த வகையில் கோவை மாவட்ட அதிமுக கழக பொதுமக்கள் மற்றும் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சார்பில் வாழ்த்துக்களை நன்றியும் தெரிவித்து பாரத பிரதமர் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல கழகத்தின் மூன்றாம் அத்தியாயம் தமிழகத்தின் நாளைய நம்பிக்கை வருங்கால முதலமைச்சர் கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடி அவர்களின் எழுபத்தி ஓராவது பிறந்த நாளை முன்னிட்டு கழக தகவல் தொழில்நுட்ப பிரிவு சார்பாக பிரம்மாண்டமான முறையிலே ரத்த தான முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டு இப்பொழுது துவங்க இருக்கிறது. இதற்கு உறுதுணையாக தொழிற்சங்க பேரவையும் கழகமும் இணைந்து இப்பொழுது நிகழ்ச்சியை எழுச்சியோடு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனையொட்டி தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளும் எடப்பாடியார் பிறந்த நாளை முன்னிட்டு ஆதரவற்ற இல்லங்களில் உணவு வழங்குதல், மருத்துவ முகாம்கள், ரத்த தான முகாம்கள் என்று தொடர்ந்து இன்றைக்கு கிட்டத்தட்ட மூன்று நாட்களாக தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல ரத்த தான முகாமை தமிழகம் எங்கும் ஒரே நேரத்தில் துவக்கி துவக்கி வைக்கக்கூடிய இந்த இன்றைய தினத்திலே உண்மையாலுமே அதிமுக கழகத்துக்கு மிகப்பெரிய பெருமை. எங்களது மூன்றாம் தலைமுறை தலைவராக அண்ணன் பொதுச் செயலாளர் அவர்கள் எப்பொழுதுமே பிறந்தநாள் கொண்டாடுவதை விரும்ப மாட்டார்கள். ஆனால் இன்னைக்கு கழகத்தினர் அத்தனை பேரும் சேர்ந்து, குறிப்பாக இன்னைக்கு IT wing, அதே போல கழகம், தொழிற்சங்கம், இன்னைக்கு அனைத்து பிரிவுகளும் சேர்ந்து இந்த மாதிரி நிகழ்ச்சி ஏற்பாடு செய்வது கண்டிப்பாக என்றைக்குமே தலைவர் வழியிலும் அம்மா வழியிலும் என்றைக்கும் மக்களை காக்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உறுதுணையாக இருக்கிறது என்பதை எங்களது பொதுச் செயலாளர் எடப்பாடியார் பிறந்த நாளிலே நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல இந்த துவக்கி வைக்கக்கூடிய வாய்ப்பை எனக்கு தந்த கழகத்தினருக்கும் எடப்பாடி அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் இந்திய நாடு சுதந்திரம் அடைந்த பின்னால் வருகின்ற யுத்தத்துக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இயற்கை பேரிடர் காலத்திலும் பொருளுதவி அளித்தார்கள். இந்திய அரசின் அனைத்து நடவடிக்கைகளுக்கும் ஆறுதலாக இருந்தார்கள். அதே போல இன்றைக்கு நம்முடைய அவர்கள் வழியில் வந்த மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்கள் தனது பிறந்த நாளை முன்னிட்டு நமக்காக எல்லையில் போர் புரியும் நம் ராணுவ வீரர்கள் நலமுடன் இருக்கவும், போரில் வெற்றி பெற்றிடவும் திருக்கோயில்கள், தேவாலயங்கள், மசூதி உள்ளிட்ட வழிபாட்டு தலங்களில் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளார்கள். கழகம் மற்றும் சார்பணிகள் சார்பில் வழிபாடும் நலத்திட்ட உதவிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டு மிகச்சிறப்பாக தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்று வருகிறது. தமிழகம் முழுவதும் நடைபெறக்கூடிய இந்த ரத்த தான முகாமில் பல்லாயிரக்கணக்கானோர் இன்றைக்கு பங்கேற்று ரத்த தானம் வழங்குகிறார்கள். இந்த முகாமில் பாத்தீங்கன்னா இன்றைக்கு நாங்க வந்து ஒரு நூறு பேர்லாம் சொன்னோம். ஆனா இப்பவே ஒரு இருநூறு பேர் வந்துட்டாங்க. அப்படி தமிழ்நாடு முழுவதும் மிக எழுச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. ரத்தத்தின் ரத்தமே என்ற ரத்த தான முகாமில் இன்று உங்கள் முன் நிற்பது ஒரு மரியாதை. இது தன்னலமற்ற நன்மை. இன்றைக்கு ரத்தம் கொடுக்கக்கூடிய நீங்கள் அடுத்த ஆண்டு இந்த நிகழ்ச்சி அண்ணன் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும் பொழுது இந்த நிகழ்ச்சி இன்னும் சிறப்பாக நடைபெறும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது நான் உறுதிமொழியை நான் சொல்றேன். அப்படி எல்லாரும் நீங்க திருப்பி சொல்லலாம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின்
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கழகத்தின் காவலர்
கழகத்தின் காவலர் ரத்தத்தின் ரத்தமான கழக தொண்டர்களை
ரத்தத்தின் ரத்தமான கழக தொண்டர்களை
நூற்றாண்டு கனவு நோக்கி வழிநடத்தும்
நூற்றாண்டு கனவோடு வழிநடத்தும்
நம் மாண்புமிகு கழக பொதுச் செயலாளர்
பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர்
புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு கழக தகவல் தொழில்நுட்ப
வருங்கால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு
பிரிவு சார்பாக நடைபெறும் ரத்த தான முகாமில்
பிரிவு சார்பாக ரத்த தான முகாமில்
எளிய மக்களுக்கு மகத்தான உதிரக்கொடையை அளித்தும் அவ்வப்போது நம்மால் இயன்ற ரத்த தானத்தை செய்திடுவோம் எனவும்
எளிய மக்களுக்கு மகத்தான உயிர்க்கொடியை அளித்தோம். அவ்வப்போது நம்மால் முயன்ற ரத்த தானம் செய்து
நம் தாய் திருநாட்டை காக்க தீவிரவாத அச்சுறுத்தலுக்கு ஒருபோதும் அடிபணிய மாட்டோம் என சூளுரைத்து இரவு பகல் பாராமல் போர் புரிந்து நம்மை காத்து நிற்கும் ராணுவ படை வீரர்களுடன் நாம் என்றும் துணை நிற்போம் என உறுதியேற்போம், உறுதியேற்போம்.
நம் தாய் திருநாட்டை காக்க தீவிரவாத அச்சுறுத்தலுக்கு ஒருபோதும் அடிபணிய மாட்டோம் என சூளுரைத்து இரவு பகல் பாராமல் போர் புரிந்து நம்மை காத்து நிற்கும் ராணுவ படை வீரர்களுடன் நாம் என்றும் நிற்போம் என உறுதியேற்போம், உறுதியேற்போம்.